Hi friends, welcome to my channel. PGTRB exam எழுதி ரிசல்ட் வெளியாகிடுச்சு. நிறைய பேர் தேர்வர்கள் பட்டியலில் எங்களுடைய நேம் லிஸ்ட்டு மிஸ் ஆகிருக்கு, நாங்கள் பாஸ் மார்க்கு தான் எடுத்திருக்கோம், அதுவும் நல்ல மார்க்கு தான் எடுத்திருக்கோம், எங்களுடைய நேம் லிஸ்ட்டு சிவி லிஸ்ட்டில் இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக பதிவு தான் இது. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிவி லிஸ்ட்டு செகண்ட், அதாவது செகண்ட் சிவி லிஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, அடிஷ்னலாக சிவி லிஸ்ட்டு ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ், ஹிஸ்ட்ரி, ஃபிசிக்கல் எஜுகேஷனுங்கிற இந்த மூன்று சப்ஜெக்டுகளுக்கான வேக்கன்சியை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய பேரை செலக்ட் பண்ணலை, சில பேர் விடுபட்டிருந்தது. அதாவது ஸ்பெஷல் கேட்டகரியில் உள்ளவங்க, அந்த மாதிரி உள்ளவங்கள, ஹேண்டிகேப்டு இந்த மாதிரி உள்ளவங்கள ஒரு 2-3 பேர் செலக்ட் பண்ணி அடிஷ்னல் கேண்டிடேட்ஸாக செலக்ட் பண்ணியிருக்காங்க. நார்மல் கேட்டகரியிலையும் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அது 82 மார்க்ஸ் தான் எடுத்திருக்காங்க. பிசி கேட்டகரியிலேருந்து அவங்களையும் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம சேனல்லையும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, எல்லாமே நல்ல மார்க் தான் வாங்கியிருக்கீங்க, உங்களுடைய நேம் வந்து ஏன் சிவி லிஸ்ட்டில் இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், உங்களுடைய சப்ஜெக்ட்டுக்கு உண்டான சிவி லிஸ்ட்டு நீங்கள் எப்படியும் டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. டவுன்லோட் பண்ணதில் உங்களுடைய மார்க்ஸ் உங்களுடைய கேட்டகரியில் பிசி கேட்டகரினாக்க எத்தனை மார்க் வரையிலும் செலக்ட் பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு அப்புறம் உள்ளவங்கள செலக்ட் பண்ணியிருக்காங்களா, அப்புறம் உள்ளவங்கள செலக்ட் பண்ணியிருந்தாக்கா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் என்ன, அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் என்ன, என்ன வேரி ஆகுது அப்படிங்கிறத கொஞ்சம் செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு நீங்கள் நேரடியாக டிஆர்பிக்கு கால் பண்ணி கேளுங்க. இந்த மாதிரி நான் இந்த கேட்டகரியில் இருக்கேன், என்னுடைய மார்க்ஸ் எது, எனக்கு அப்புறம் இந்த மார்க்ஸ் உள்ளவங்களையெல்லாம் செலக்ட் பண்ணியிருக்காங்க, ஆனால் என்னையே ஏன் செலக்ட் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின்ஸை நீங்கள் கேளுங்க. அவங்க எப்படியும் ரிப்ளை பண்ணுவாங்க. இல்லை செக் பண்ணிவிட்டு அடுத்து சிவி லிஸ்ட்டில் வரும் அப்படிங்கிற ஏதாவது பதில் சொல்லலாம் உங்களுக்கு. இல்லைனாக்கா உங்கள் பக்கத்துக்கு உள்ள நியாயத்தை சொல்லுங்கள். நீங்கள் இந்த மாதிரி செக் பண்ணதில் உங்களுக்கு பின்னாடி உள்ளவங்களை செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா அதுக்கு உள்ள என்ன டிஃப்ரென்ஸ், ஏன் செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது காரணங்கள் தென்பட்டுச்சு அப்படின்னாக்கா அந்த காரணங்களையும் சொல்லி கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கான நியாயம் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் கேட்டு பாருங்கள் எதுக்காக இந்த மாதிரி செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது அப்போ தான் நமக்கு தெரிஞ்சுக்க முடியும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க. டிஆர்பி வெப்சைட்டில் ஃபோன் நம்பர் இருக்கும், அந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.